நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ROYAL PHYSIO channel. நான் உங்கள் Physio நண்பன் பேசுகிறேன். நம்ம லைனாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். டிகேஆரோட சீரீஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். டிகேஆர்னா என்னன்றதை பார்ட் 1ல் பார்த்துருப்பீங்க. அது ஒரு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கான எக்ஸசைஸ் வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம பார்ட் 1ல் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என்ன பண்ணணும் அப்படின்னு போட்டோம். இது பார்ட் 2. பார்ட் 2ல் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் காலை வந்து எப்படி மடக்க வைக்கலாம், எப்படி நீட்ட வைக்கிறதுக்கான எக்ஸசைஸ் இருக்குது. அதே மாதிரி லைட்டாக ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸும் இருக்குது. இதெல்லாம் நம்ம இன்றைக்கி பார்ட் 2ல் பார்க்க போகிறோம். இதே மாதிரி பார்ட் 3 எல்லாம் வரும். அதை நீங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ROYAL PHYSIO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது டிகேஆர் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் என்னென்னா ரோல் ஸ்ட்ரெச் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நீங்கள் காலை நீட்டி உக்காந்துக்கணும். காலை நீட்டி உக்காந்துக்கிட்டு உங்கள் பாதத்துக்கு அடியில் டவலையோ இல்லை பெட்ஷீட்டையோ இல்லை பில்லோவோ கூட வச்சுக்கிட்டு உங்கள் முட்டியை வந்து அழுத்தி உங்கள் காலை வந்து ஸ்ட்ரைட்டாக்க ட்ரை பண்ணணும். லைட்டாக பெயின்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட பெயின் ரேஞ்சை பொறுத்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களால் மேக்ஸிமம் ரேஞ்ச் அட்டைன் பண்ண முடிஞ்சதுன்னா அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள் 10 to 15 seconds. அதே மாதிரி 3 ரிப்பிட்டேஷன்ஸ் திரும்ப திரும்ப பண்ணணும். இது எல்லாமே காலை வந்து நீட்டுறதுக்கான கூடிய பயிற்சி. அடுத்த எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் அசிஸ்டட் குவாட்ஸ். இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி பாதத்துக்கு அடியில் தலானி வச்சுக்கிட்டீங்களா, இப்போ முட்டிக்கடியில் தலானி வச்சுக்கணும். முட்டிக்கடியில் தலானி வச்சுக்கிட்டு முட்டியை அழுத்தி உங்கள் பாதத்தை தூக்க முயற்சி பண்ணணும். அது முயற்சி பண்ணும்போது உங்கள் பாதத்தில் ஏதாவது ஒரு டவலோ ஏதோ பெட்ஷீட்டோ போட்டு இழுக்கணும். இழுக்கும்போது உங்கள் பாதம் வந்து மேலே வரும். அதனாலையும் கால் ஸ்ட்ரைட் ஆகும். அப்போ எவ்வளோ தூரம் உங்களால் மேக்ஸிமம் தூக்க முடியுதோ அப்படியே தூக்கி ஒரு 10 to 15 seconds hold பண்ணுங்கள். 3 ரிப்பிட்டேஷன்ஸ் பண்ணலாம், இல்லை 10 ரிப்பிட்டேஷன்ஸ் கூட மேக்ஸிமம் பண்ணலாம். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா நீ எக்ஸ்டென்ஷன் தான். அது சிட்டிங்கில். இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக சேரில் உக்காந்துக்கணும். உட்காந்துக்கிட்டு நல்லா காலை வந்து ஃபுல் ஸ்ட்ரைட்டுக்கு கொண்டு வந்து நிறுத்தணும். நிறுத்தி உங்கள் தொடையை வந்து தூக்கக்கூடாது. வெறும் நீ ஜாயிண்டை மட்டும்தான், அதாவது காலை மட்டும்தான் நீட்டணும். நீட்டிட்டு 10 to 15 seconds hold பண்ணணும். 3 ரிப்பிட்டேஷன்ஸ் திரும்ப திரும்ப பண்ணணும். இப்போ அடுத்த எக்ஸசைஸ் என்னன்னு பார்க்க போகிறோம்னா ஃப்ளெக்ஷன் ப்ராக்ரஸ் எக்ஸசைஸ் தான். அதாவது காலை எப்படி மடக்க வைக்கலாம் அப்படின்றதுக்கான எக்ஸசைஸ். இதுவும் நார்மலாக உக்காந்துக்கோங்க. உக்காந்துக்கிட்டு ஆப்ரேஷன் பண்ணாத காலை தூக்கி ஆப்ரேஷன் பண்ண கால் மேலே கிராஸாக போட்டுக்கிட்டு பொறுமையாக கீழே அழுத்தணும். ஆப்ரேஷன் பண்ண காலை மடக்க வைக்க ட்ரை பண்ணணும்.
எவ்வளோ தூரம் உங்களால் முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் முட்டியை வந்து நல்லா பெண்ட் பண்ணணும். பெண்ட் பண்ணி எவ்வளோ தூரம் மேக்ஸிமம் பண்ண முடியுதோ அதே அளவுக்கு 10 to 20 seconds hold பண்ணணும். ஹோல்ட் பண்ணிட்டு ஒரு 10 ரிப்பிட்டேஷன்ஸ் இதே மாதிரியே திரும்ப திரும்ப பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா குவாட்ரிசெப் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ். இதுக்கு வந்து சேர் ரைஸ் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நீங்கள் ஒரு சேர் வச்சுக்கலாம். சேர் வச்சுக்கிட்டு நார்மலாக ஸ்குவாட் பண்ணுற மாதிரி தான் பொறுமையாக நீங்கள் அதை வந்து தொட்டு எந்திரிக்கணும். உக்காந்து எந்திரிக்கிற மாதிரி. ஓகேவா? அப்படியே பொறுமையாக தொடணும், அப்புறம் எந்திரிக்கணும். உங்கள் இடுப்பால் பொறுமையாக தொடணும், தொட்டுட்டு எந்திரிக்கணும். ஏன் நம்ம இதை சேர் வச்சு பண்ணுறோம் அப்படின்னா, சேர் இல்லைன்னா ஒரு ஹைட்டோட அளவு தெரியாது. அதே மாதிரி அதிகமாக ரேஞ்ச் போயிடுச்சுனாலும் பெயின் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பொறுமையாக போகலாம். 10 to 15 repetitions பண்ணுங்கள். அதே மாதிரி 3 செட்ஸ் பண்ணணும். இதெல்லாம் பொறுமையாக பண்ணிங்கன்னா அடுத்த ஸ்டேஜஸ்க்கு வருவீங்க. அடுத்த ஸ்டேஜஸ் என்ன எக்ஸசைஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்கிங் அண்ட் பேலன்சிங் எக்ஸசைஸ்லாம் இருக்குது. அதுக்கு நம்ம சேனலில் வீடியோ போட போகிறோம். அடுத்தது அது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம ROYAL PHYSIO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். இந்த எக்ஸசைஸ் எல்லாம், அதாவது பார்ட் 1ல் சொன்ன எக்ஸசைஸையும் கண்டினியூ பண்ணுங்கள், பார்ட் 2ல் சொன்னதையும் கண்டினியூ பண்ணுங்கள். அடுத்தது பார்ட் 3 வந்துக்கிட்டே இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். Until then, bye.